இந்த ஏர் சிங்கு வீட்டில் வச்சா அனைத்து சுபகாரியங்களும் நடக்கும், மாந்திரிகம் பில்லி சூனியம் நம்மளை விட்டு விலகிடும், தொழில் நல்லா வளர்ச்சி இருக்கும், குடும்பத்தில் நல்லா நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், சண்டை சச்சரவு வராது, தொழில் விருத்தி நல்லா இருக்கும் அப்படின்றாங்களே, அது உண்மையா?
நிச்சயமா. ஏன்னா இதை நான் பல வருஷமாக நிறைய பேருக்கு கொடுத்துருக்குறேன். கொடுத்த வரைக்கும் இதை எல்லாருமே வந்து சுபிட்சமாக இருக்காங்க. அப்படி ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த ஏறு சிங்கி அப்படின்றது. பூஜை அறையிலையும் நிறுத்தின வசத்தில் இப்படி தான் வைக்கணும், படுக்க வைக்கக்கூடாது. நிறுத்தின வசத்தில் இதை வச்சுக்கணும்.
பூஜை அறையில் வைக்கலாம். வேற வேலை செய்கிற இடத்துல,
ஆமாம், வேலை செய்கிற இடத்துல தொழில் கூடத்தில் வைக்கலாம், காரில் வைக்கலாம், நான் ஏதாவது ஒர்க் ஷாப் இருக்குன்னா ஒர்க் ஷாப்பில் வைக்கலாம்.
காரில்,
இது மாதிரி
ஹோட்டல் கடை, எந்த கடையினாலும் வைக்கலாம்.
எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம்.
ஆனால்
வச்ச இடத்துல இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டக்கூடிய தன்மை இந்த ஏறு சிங்கிக்கு இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ ஓ
ஆமாம், எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த நல்ல எண்ணங்களை உருவாக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஏறு சிங்கிக்கு இருக்குது.
ஓ, சூப்பருங்கய்யா, சூப்பர்.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த ஏறு சிங்கி அப்படின்றது.
ம்
சிலர் பார்த்தீங்கன்னா சில மூலிகைகளை வந்து எனக்கு தெரியலாம். ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஒரு மூலிகையை வந்து பர்ஸில் வச்சுட்டு போவார், பாக்கெட்டில் வச்சுட்டு போவார்.
ஆமாம்மா. ஒரு சிலர் துளசி வைக்கிறாங்க, ஒரு சிலர் வெள்ளை எருக்கன் வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், வெள்ளை இருக்க வேர் வைப்பாங்க.
ஆமாம், ஒரு சிலர் மிளகு.